வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இலக்கணம் வேற்றுமை. அந்த இலக்கணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வேற்றுமை அப்படின்னு சொன்னாலே தெரியும் உங்களுக்கு, வேறுபடுத்தி காட்டுவது. ஏன்னா அந்த வார்த்தையிலேயே அர்த்தம் இருக்குது. வேற்றுமை அப்படின்னா என்ன? வேறுபடுத்தி காட்டுவது. எதை வேறுபடுத்தி காட்டும்? எந்தெந்த எழுத்துகள் வந்து வேறுபடுத்தி காட்டும், எப்படியெல்லாம் வேறுபடுத்தி காட்டும், அதை பார்க்க போகிறது தான் வேற்றுமை. இப்போ இந்த சொல்ல பாருங்களேன், முருகன் வந்தான். இதில் பார்த்தீங்கன்னா முருகன் அப்படிங்கிறது வந்து எழுவாய், வந்தான் அப்படிங்கிறது பயனிலை. நமக்கு வந்து இப்போ எல்லாமே தேவைப்படுவது எழுவாய் மட்டும்தான். பயனிலையை பற்றி நாம் இப்போ கவலைப்பட வேண்டாம். அதனால் நாம் எழுவாயை பார்ப்போம். இப்போ முருகன் வந்தான் அப்படின்னா முருகன் வந்திருக்கான், அவ்வளோதான். இப்போ முருகனை பார்த்தேன் அப்படின்னு ஒரு வாக்கியம் வந்திருக்கு. இதில் எது சேர்ந்துருக்குன்னா இந்த ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து தான் சேர்ந்துருக்கு. இதுக்கு வந்து வேற்றுமை உருபு அப்படின்னு பேர். இந்த ஐ என்ற ஒன்று சேர்ந்த உடனே இந்த முருகன் என்ற எழுவாய் செய்யப்படு பொருளாக மாறிட்டு. எப்படி செய்யப்படு பொருள்? முருகனை பார்த்தேன் அப்படின்னா யார் பார்த்தது? ஒரு கேள்வி நிற்கிது பார்த்தீங்களா? அப்ப இந்த முருகன் என்ற எழுவாய் முருகனை என்று செய்யப்படு பொருளாக மாறுபடுகிறது, வேறுபட்டு காட்டுகிறது. அதனால எழுவாய் செய்யப்படு பொருளாக வேறுபட்டு உள்ளது. இவ்வாறு பெயர் சொல்லின் பொருளில், அதாவது பெயர் சொல்னா அது பெயரை மட்டும்தான் உணர்த்தணும், அந்த பொருளில வேறுபாடு தோன்றச் செய்வது வேற்றுமை எனப்படும். இந்த வேற்றுமை எத்தனை வகைப்படும் அப்படின்னா வேற்றுமை எட்டு வகைப்படும். முதல் வேற்றுமை அப்படிங்கிறத வந்து நாம எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். எந்த மாற்றமும் பெறாமல் அப்படியே வர்றது. அடுத்தடுத்து வரக்கூடிய வேற்றுமைகளுக்கு தான் உருபுகள் இருக்கின்றன. உருபுகள் அப்படின்னா எந்தெந்த எழுத்துகள் சேரும் அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். இப்போ பாருங்க, இப்போ சாதாரணமாக எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேற்றுமை உருபுகள் அப்படின்னா ஐயால் கூ இன்னது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற்றுமை உருபுகள் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேற்றுமை உருபுகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. இப்போ ரெண்டாவது வேற்றுமையிலேருந்து தான் நமக்கு உருபு வருது. என்னன்னா ஐ ஆல் கு இன் அது கண், அவ்வளோதான். இது வந்து ரெண்டாம் வேற்றுமை, இது மூணாம் வேற்றுமை, இது கூங்கிறது நான்காம் வேற்றுமை, இன்கிறது ஐந்தாம் வேற்றுமை, அதுங்கிறது ஆறாம் வேற்றுமை, கண் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமைக்கு என்ன கிடையாது? உருபு கிடையாது. அப்போ முதல் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது, எட்டாவது வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. ஒன்றுக்கும் எட்டுக்கும் என்ன கிடையாதுங்க? உருபு கிடையாது, உருபு கிடையாது. மொத்தம் வேற்றுமை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டா வேற்றுமை எட்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லிடணும். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. மீதி இருக்கக்கூடிய வேற்றுமை உருபுகள் ஐயால் கு இன்னது கண், இதுதான். இந்த ரெண்டாம் வேற்றுமை இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு ரெண்டாம் வேற்றுமை மட்டும் இப்போ எழுதி காட்டுறேன் பாருங்க. வீட்டை கட்டினான், வீட்டை என்ன பண்ணா? கட்டினான் அப்படின்னு ஒரு சொல் வருது. வீட்டை கட்டினான். இந்த வாக்கியத்துல வீட்டை கட்டினான் அப்படின்னா உருவாக்கினான்னு அர்த்தம். அதனால இது என்ன பொருளில் வரும் அப்படின்னா ஆக்கல் என்ற பொருளில் வரும். என்ன பொருள்ல வரும்? ஆக்கல் என்ற பொருளிலே வரும். அடுத்தது பாருங்க, வீட்டை இடித்தான். வீட்டை இடித்தான். இப்ப என்ன நடந்திருக்கு அங்க? அழிச்சிட்டான்னு அர்த்தம். அந்த கட்டின வீட்டை அழித்து விட்டான். அப்ப இங்க என்ன வேலை நடந்திருக்கு? அழித்தல் என்ற தொழில் நடந்திருக்கு. அடுத்தது என்ன பண்ணா, வீட்டை அடைந்தான். அடைந்தான்னா வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு அர்த்தம். வீட்டை அடைந்தான் அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு அர்த்தம். இப்ப இது என்ன பொருளை தருது அப்படின்னா அடைதல் என்ற பொருளை தருது. என்ன பொருளுங்க? அடைதல். அடுத்தது வீட்டை வெறுத்தான். வீடு அவனுக்கு பிடிக்கல, அதனால வீட்டை வெறுத்தான். வெறுத்தான் அப்படின்னா நீங்குதல்ங்கிற பொருள். அதை நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா நீத்தல் அப்படின்னு எழுதுவோம். என்ன பொருள்ல வருது? நீத்தல் அப்படிங்கிற பொருள்ல வருது. அடுத்தது பாருங்க, வீட்டை உடையவன். அவன் எதை உடையவன்? வீட்டை உடையவன். அப்போ உடையவன் அப்படின்னா என்ன பொருள்? ஆ என்ன பொருள் தான் இப்போ சொன்னீங்களே, என்ன பொருள்? உடைமைங்கிற பொருள். உடைமை அப்படின்னா அவனோட சொந்தம். அது வீட்டை உடையவன் அப்படின்னா வீடு அவனுக்கு சொந்தமானது, உடைமை பொருள். அதுக்கப்புறம் தேனை ஒத்தது. அவனோட பேச்சு எப்படி இருக்கு அப்படின்னா தேனை ஒத்ததாக இருக்கிறது, தேன் மாதிரி இருக்கு. அப்ப இந்த இடத்துல ஒப்பு, ஒப்புன்னா ஒப்பிட்டு பேசுவது. இப்ப பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபுகள் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. ரெண்டாம் வேற்றுமை உருபு ஐ. இந்த ரெண்டாம் வேற்றுமை உருபு ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், உடைமை, ஒப்பு என்ற ஆறு பொருளில் வரும். புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததை நாம் அடுத்ததில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி. தொடர்ந்து பாருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் நடத்துகிற அந்த இலக்கணம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு தடவையும் போய் நீங்கள் வந்து இலக்கணம்னு போட்டிங்கன்னா தான் வரும். அது கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே உடனே உங்களை நோக்கி அது வந்துக்கிட்டே இருக்கும். படிப்பதற்கு மிக எளிமையாக இருக்கும். சரியா? நன்றி, வணக்கம்.